Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாரும் ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மார்ச் மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 46வது அதிகாரம் 4வது வசனம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று. இன்னைக்கு அநேக நாட்கள் நீங்க சோர்ந்து போறீங்க, கவலையோட இருக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்தது நம்முடைய எதிர்காலம் என்ன ஆக போகுது, நாளை தினத்துல என்ன நடக்க போகுது, நம்முடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்படும், நம்ம பிரச்சனைகள் எப்படி மாறும், நம்ம போகிறோமே நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி பலவிதமான ஒரு எண்ணங்கள்னால நம்ம என்ன செய்யறோம், சோர்ந்து போகிறோம், பயந்து போய் இருக்கிறோம். அப்படிதானே? இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதை குறிச்சும் பயப்படாத, எதை குறிச்சும் கலங்காத, இனிமேலும் நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்கிறார் பாருங்களேன், இனிமேலும் அப்படின்னு. நம்மள இந்நாள் வரைக்கும் பாதுகாக்கிறது அவர்தான். சிலர் சொல்லுவாங்க, என்னை பாதுகாக்கிறது எல்லாமே என்னுடைய பெற்றோர் தான் பாதுகாக்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை பாதுகாக்கிறாங்க, அவங்க தான் எனக்கு எல்லாமே பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிதானே? நம்மளுடைய பார்வையில அவங்க தான் நம்மளை பாதுகாக்கிறது மாதிரி, அவங்க தான் நமக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அவங்க மூலமா உதவி செய்யறது யார் அப்படின்னா ஏசப்பா தான். அவங்க மூலமா நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது யார் அப்படின்னா ஏசப்பா தான். அப்ப ஏசப்பா அதனாலதான் சொல்றாரு, இந்நாள் வரைக்கும் நான் உன்னை பாதுகாத்தேன், உன்னை வழி நடத்தினேன், எல்லா தீமைக்கும் விலக்கி உன்னை பாதுகாத்தேன், நான் தான் உன்னை எல்லா காரியத்திலையும் உன்னை முன்னேறி உன்னை கொண்டு போயிட்டு இருக்கிறேன், இனிமேலும் நான் உன்னை பாதுகாப்பேன், உன்னை எல்லா தீமைக்கும் தப்பு வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனாலதான் அவர் சொல்கிறாரு, இனிமேலும், இந்நாள் வரைக்கும் நான் தான் பாதுகாத்தேன், உன்னை வழி நடத்தினேன், இனிமேலும் உன்னை வழி நடத்துவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஏசப்பா நம்ம மேல எவ்வளவு ஒரு அன்பா இருக்கிறாங்க. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படிதானே? ஆனாலும் அவங்கள பாதுகாக்கிறது ஏசப்பா தான். அவங்களுக்கு ஒரு சக்சஸ் கொடுக்கிறது ஏசப்பா தான். அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது ஏசப்பா தான். அவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனத்துக்கே அவங்க மேல இருக்கிற அன்புனால அவர் அவ்வளவு செய்றார் அப்படின்னா உங்களை கைவிட்டுருவாரா? சில சமயம் நீங்க சோர்ந்து போயிடுறீங்க, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னே நீங்க மறந்து போயிடுறீங்க. ஏசப்பா அவர் உங்க மேல அதிகமா அன்பு வச்சிருக்கிறார். நீங்க சில சமயம் நீங்க பயந்து போறீங்கல்ல, அதுக்கு அவசியமே இல்லை. அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது நம்மள எல்லாருமே ஏளனமா பேசுவாங்களே, நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்களே, நம்ம கைவிடப்பட்டோமே அப்படிலாம் நினைச்சு நீங்க கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்க கூட ஏசப்பா இருக்கிறார். இந்நாள் வரைக்கும் உங்களை பாதுகாத்து உங்க தேவைகளை சந்திச்சு உங்களை சந்தோஷமா வாழ வச்ச அந்த ஏசப்பா இனிமேலும் உங்களை வழி நடத்துவாருன்னு நீங்க ஒரு விசுவாசத்தோட நீங்க இருக்கணும் அப்படின்னா இந்த மாதத்துக்கு ஏசப்பா நமக்கு இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, மனுஷங்க பேசுகிறத வச்சுலாம் நீங்க யோசிக்காதீங்க. சில நீங்க பாத்தீங்கன்னா சில மனுஷங்க பேசுறத கேட்டே அவங்க என்ன செய்வாங்க, பயம் வந்துடும், ஐயோ நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு. மனுஷங்க பேசுறத கேட்டு மனுஷங்க சொல்றத நம்பிலாம் நீங்க வாழ முடியாது. ஏசப்பாவை நம்பி வாழுங்க, அவர் உங்களை சந்தோஷமா வழி நடத்துவார். அதனால இனி நீங்க சோர்ந்து போகாதீங்க. என்னுடைய வாழ்க்கையிலுமே நான் பர்சனல் லைஃப்ல சில குழப்பங்கள் பிரச்சனைகளோட நான் இருந்தேன். அந்த நாட்கள்லயுமே நான் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா நான் என்ன செய்ய, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குதே அப்படின்னு. அப்ப ஏசப்பா சொல்லுவாங்க, இந்நாள் வரைக்கும் நான் தானே வழி நடத்தினேன், இனிமேலும் உன்னை வழி நடத்துவேன், இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி வர உனக்கு உதவி செய்வேன் என்று ஏசப்பா என்கிட்ட பேசுவாங்க. சில சமயம் ஊழியங்கள்லயுமே சில கேள்விகள் எனக்குள்ள இருக்கும். அப்ப நான் ஏசப்பா கிட்ட கேட்பேன், ஆண்டவரே நெக்ஸ்ட் நாங்க என்ன செய்ய போகிறோம், ஆண்டவரே நாங்க நெக்ஸ்ட் எப்படி நாங்க ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஏசப்பா சொல்லி கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இந்நாள் வரைக்கும் நான் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தேன்ல, இனிமேலும் நான் உங்களை சொல்லி கொடுத்து நான் உங்களுக்கு பலன் தந்து நான் உங்களை வழி நடத்துவேன் என்று அவர் வாக்கு பண்ணுவார். அப்ப யோசிச்சு பாருங்க, பர்சனல் லைஃப்லயும் அவர் உதவி செய்கிறாரு, ஊழிய காரியங்கள்லயுமே ஏசப்பா உதவி செய்யறாங்க. அப்போ எதை குறிச்சுமே பயப்பட வேண்டாம், எதை குறிச்சுமே கலக்கம் அடைய வேண்டான்னு தான் ஏசப்பா என்னோட பேசுறாங்க, எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதே ஏசப்பா தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதை குறிச்சும் பயப்படாத, எதை குறிச்சும் கலங்காத, நான் உன்னோட கூட இருக்கிறேன், இந்நாள் வரைக்கும் உன்னை வழி நடத்தினேன், இனிமேலும் நான் உன்னை வழி நடத்துவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால இன்னைக்கு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க, ஏதோ ஒரு கலக்கத்தோட இருக்கிறீங்கல்ல, அதுல இருந்து வெளியே வாங்க, ஏசப்பாவை நம்புங்க. ஏசப்பா அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாருன்னு அவர் மேல விசுவாசத்தோட இருங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, இந்த நல்ல பிள்ளைங்களுக்குள்ள அநேக கலக்கங்கள், பயங்கள், குழப்பங்கள், கேள்விகளோட இருக்கிறாங்க. ஏசப்பா நீங்க ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்க, இந்நாள் வரைக்கும் நீங்க பாதுகாத்த தேவன், இனிமேலும் நீங்க அவங்கள பாதுகாத்து சந்தோஷமாக வழி நடத்துவேன், அவங்கள ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. அதே போல பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறாங்க.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. நிச்சயம் ஏசப்பா எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார். எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால சந்தோஷமா இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல பயந்து போயிருக்காதீங்க. ஏசப்பா கரத்துல கொடுத்துருங்க. ஏசப்பா பார்த்துக்கொள்வார். உங்களை சந்தோஷமாக வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.